Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபியோடு தாங்க வந்திருக்கோம். ஸோ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் தோல் சீவி நல்லா கழுவி வச்சுருக்கேன். அண்ட் அதோட சேர்த்து 2 பெரிய சைஸ் ஆனியன்ஸ் குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஒரு கப் அளவுக்கு கார்ன் எடுத்திருக்கேன், இதையும் கழுவி வச்சுட்டேன் நான். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன், இதையும் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். குழம்புக்கும் போடலாம் தேங்காவை, நம்மளும் சாப்பிட்றலாம். ஸோ 8 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், நான் நல்லா கழுவி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடுகு, சீரகம், உப்பு, உளுந்தம்பருப்பு, அப்புறம் காஞ்ச மிளகா 4, அப்புறம் கொத்தமல்லி, புதினா, அப்புறம் பூண்டு 10 எடுத்திருக்கேன், 10 பல்லு பூண்டு. அண்ட் பார்த்திங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு மிக்சியில் தேங்காவை போட்டுட்டு இதோட சேர்த்து பச்சை மிளகா, இங்கே உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் ஜாஸ்தி சாப்பிட்றதுனால நான் 8 எடுத்துட்டேன். அண்ட் இதோட சேர்த்து 8 to 10 பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. அண்ட் இதை இப்போ மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அண்ட் இப்போ ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் முருங்கைக்காய் அப்புறம் கார்னு ரெண்டையும் போட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ நான் தண்ணி ஊற்றிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி சட்டி அடுப்பில் வச்சுட்டேன். ஸோ இது ரெண்டும் நல்லா வேகணும். ஸோ நல்லா வெந்துருச்சு இப்போ. ஸோ இதை இப்போ தனியாக வச்சுட்டு ஒரு சட்டியாக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சட்டியை வச்சுட்டு சட்டி காஞ்சோன்னா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, சீரகம், ஸோ உளுந்து போட்டு அந்த உளுந்து கொஞ்சம் லைட் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 4 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ண உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஆக்சுவலி நான் இன்க்ரீடியண்ட்டில் இதை சொல்ல மறந்துட்டேன். ஸோ இதை ஆனியன்ஸ் ஃப்ரை பண்ணுறப்ப சேர்த்துக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா முருங்கைக்காய் அப்புறம் கார்ன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டிட்டு ஸோ ஆல்ரெடி கார்னு அப்புறம் முருங்கைக்காய் வேக வச்சதுனால ஜஸ்ட் வெங்காயத்தில் ஒரு பெரட்டை பெரட்டிங்க. பெரட்டினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஸோ திரும்ப ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மஞ்சத்தூள் ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் குக் ஆகட்டும். ஸோ மஞ்சத்தூள் ஸ்மெல் போயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, கோகோனட் பேஸ்ட்டு, ஸோ அந்த பேஸ்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் அந்த கோகோனட் ரா ஸ்மெல்லெல்லாம் போகணும் இல்லையா, அது கொஞ்சம் குக் ஆகிறதுக்காண்டி கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன். அண்ட் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டேன். நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இந்த டயத்தில் கொத்தமல்லி புதினா போட்டு ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சுருங்க சிம்மில் வச்சு. ஸோ that எண்ணெய் ஃபுல்லாக பிரிஞ்சு வந்துடும். ஸோ எண்ணெய் வந்துருச்சு சைடில் பார்த்தீங்கன்னா. ஸோ டேஸ்டியான drumstick corn recipe ready. So நீங்கள் இதை ரைஸ் கூட வச்சு சர்வ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
நம்ம நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். So until then, take care, bye.